வணக்கம். ஏதோ ஒரு கிராமியத்தை ஒரு கிராம பாமரனாய் ஏதோ அப்படி இப்படி எல்லாம் கேள்விப்படுறோம். சரி, நம்மளும் ரெண்டு வரி எழுதி ரெண்டு பாட்டு பாடுமே அப்படிங்கிற ஞாபகத்தில் இசையும் இல்லாமல் பின்புலமும் இல்லாமல் நானாக எழுதி, காப்பி அடிக்கலை, நானாகவே எழுதி என் மனதிற்கு பட்ட வரிகளை, இரண்டு வரிகளை இந்த இணையதளத்திலே உங்கள் மத்தியிலே இந்த குரலை கேட்டு யாரும் மிரண்டு விட வேண்டாம். ஏதோ எனக்கு தெரிந்த மொழியிலே பாமரமாய் இரண்டு வரிகளை பாடிட விருப்பப்பட்டு உங்கள் மத்தியிலே உங்கள் பார்வைக்கு எனதருமை பசுங்குடில் வலையொலி பாசப்பெருமக்களே, 2000 சப்ஸ்கிரைபரை கடந்து 2060 சப்ஸ்கிரைபர் சப்போர்ட்டுகளை கொடுத்திருக்கின்ற எனதருமை மானசீகங்களை அனைவருக்கும் மனமார்ந்த செம்மார்ந்த வணக்கங்கள், நன்றிகள். சிரம் தாழ்கிறேன், பணிகிறேன். நன்றி, வணக்கம். அந்த பாடலை பாட உங்கள் மத்தியிலே. கொல்லும் குடிகொண்ட பேனாநிதி, கொல்லும் குடிகொண்ட பேனாநிதி, மக்கள் குடும்பத்திற்கு குடிதந்த உண்மை கோன் பேனாநிதி, மக்கள் குடும்பத்திற்கு குடிதந்த உண்மை கோன் பேனாநிதி, தங்க தமிழ்நாட்டின் காஞ்சி தலைவனின், தங்க தமிழ்நாட்டின் காஞ்சி தலைவனின் தம்பியாய் நீ, தங்க தமிழ்நாட்டின் காஞ்சி தலைவனின் தம்பியாய் நீ, ஒளிராத பேனாநிதி, ஒளிராத பேனாநிதி, எந்நாடும் விரும்பாத கண்ணான ஊழலுக்கு நீ நிதி, எந்நாடும் விரும்பாத கண்ணான ஊழலுக்கு நீ நிதி. விடியுமா தமிழனின் தலைவிதி, விடியுமா தமிழனின் தலைவிதி, எங்கள் வாழ்வியலின் பேனாநிதி, தென்னகம் கண்டெடுத்த தலைவாணி நிதி, கொல்லும் குடிகொண்ட பேனாநிதி, கொல்லும் குடிகொண்ட பேனாநிதி, மக்கள் குடும்பத்திற்கு குடிதந்த உண்மை கோன் பேனாநிதி. அரிதான ஊழலாற்றல், அரிதான ஊழலாற்றல், அழகான பொய்யாற்றல், அரிதான ஊழலாற்றல், அழகான பொய்யாற்றல், எல்லா கலைக்கும் இருகுழல் துப்பாக்கி நீ நிதி, எல்லா கலைகளுக்கும் இருகுழல் துப்பாக்கி நீ நிதி. பெரிதான குவிப்பாற்றல், பெரிதான குவிப்பாற்றல், அழியாத சொத்தாற்றல், பெரிதான குவிப்பாற்றல், அழியாத சொத்தாற்றல் நிறைத்து நீ பேனாநிதி, நிறைத்தினி பேனாநிதி, எங்கள் நிதி அது மெரினா நிதி, எங்கள் நிதி அது மெரினா நிதி. இப்புகழ் யாவும் பூப்பூவாய், இப்புகழ் யாவும் பூப்பாவாய், தேர்தல் வீதிக்கு வீதி நீ நிதி. இப்புகழ் யாவும் பூப்பூவாய், தேர்தல் வீதிக்கு வீதி நீ நிதி. தமிழனின் தலை காக்கும் ஊழல் நீ நிதி, தமிழனின் தலை காக்கும் ஊழல் நீ நிதி. எங்கள் பேனாநிதி, எங்கள் பேனாநிதி. ஏடெல்லாம் புகழேது நாடெல்லாம் சுகமேது, ஏடெல்லாம் புகழேது நாடெல்லாம் சுகமேது, கேடெல்லாம் மொத்தமாய் எங்கள் வாழ்வே நீ நிதி. கேடெல்லாம் மொத்தமாய் எங்கள் வாழ்வே நீ நிதி. ஏடெல்லாம் புகழேது நாடெல்லாம் சுகமேது, கேடெல்லாம் மொத்தமாய் எங்கள் வாழ்வே நீ நிதி. அண்ணனின் வழி நின்று, அண்ணனின் வழி நின்று தம்பி நீ தந்த, அண்ணனின் வழி நின்று தம்பி நீ தந்த பரிசென்னவோ நீதி, பரிசென்னவோ நீதி. கொல்லும் குடிகொண்ட பேனாநிதி, மக்கள் குடும்பத்திற்கு குடிதந்த உண்மை கோன் பேனாநிதி, இதயத்தின் பேனாநிதி, பொய்மேடை பேனாநிதி, பொய்மேடை பேனாநிதி, இதயத்தில் நீ பேனாநிதி. ஐந்து தலைமுறையின் முன்னவரே, ஐந்து தலைமுறையின் முன்னவரே, பொய்யாட்டம் பித்தலாட்டம், பொய்யாட்டம் பித்தலாட்டம் கரும் நீட்டு மீட்போம் நீ நிதி. பொய்யாட்டம் பித்தலாட்டம் மட்டுமே மீட்போமா நீ நிதி. எந்த வாக்குறுதியும் என்றும் பொய்யாய் நீ நிதி, எந்த வாக்குறுதியும் என்றும் என்னாலும் பொய்யாய் நீ நிதி. எங்கள் விதியே கதி, எங்கள் விதியே கதி, அது நீயே பேனாநிதி, அது நீயே பேனாநிதி. கொல்லும் குடிகொண்ட பேனாநிதி, கொல்லும் குடிகொண்ட பேனாநிதி, குடும்பத்திற்கு மக்கள் குடும்பத்திற்கு குடிதந்த உண்மை கோன் பேனாநிதி. வணக்கம். நான் பாடகனும் அல்ல, எழுத்தாளனும் அல்ல, கவிஞனும் அல்ல. நடைமுறையில் பேசத் தோணியது, பாடத் தோணியது, சூழலுக்கு தக பாடினேன் இரண்டு வரிகளை. யாரையும் புண்படுத்துவதற்கல்ல, யாரையும் நெருடுவதற்கல்ல, எந்த வினை ஆற்றுவதற்காகவும் அல்ல. நடுநிலையாக மக்கள் மனதிற்காக ஒரு கேளிக்கை வரிகளாக. நன்றி, வணக்கம். தவறு இருந்தால், பிழைகள் இருந்தால் பொறுத்தருளவும். நான் Pasungudil PASUMAICHEZHIYAN. நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.